ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறோம். திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். திருக்கடுவாய்க்கரைபுத்தூர் 58 திருக்குடவாயிலிருந்து 5.5 கிலோமீட்டரும், நீடாமங்கலம் வலங்கைமான் வழியிலே 17 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. காசிப முனிவர் பூசித்த ஒரு அற்புதமான தலம். கடுவா என்ற ஆறு இப்போது குடமுருட்டி என்று அழைக்கப்படுகிறது. பதிக வரலாறு பார்த்தீங்கன்னா, திரு அரிசிக்கரை புத்தூரை பணிந்து வேண்டிய அப்பர் பிரான் இத்தலம் பூந்து பெருமான் மீது pathigam பாடுகிறார். திருமுறையில் 5ல் 62, திருக்குறுந்தொகை பெரிய புராணத்தில் 216. இறைவன் சொர்ணபுரீஸ்வரர், இறைவி சொர்ணபுரி நாயகி. தலவிருட்சம் வன்னி, தீர்த்தம் திருசூலகங்கை. திருநாவுக்கரச பெருமானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். ஒருத்தனை மூவுல கொடு தேவர்க்கும் அருத்தனை அடியேன் மனதுள்ளமர் கருத்தனை கடுவாய் புனலாடிய திருத்தனை புத்தூர் சென்று கண்டு உய்ந்தேனே. ஒப்புயர்வற்றவரும் மூன்றுலகங்களுக்கும் விண்ணவருக்கும் பொருளாய் உள்ளவர். அடியன் மனதுள் அமர்கின்ற கருத்தர் தீயாடும் திருத்தமுற்றவருமாகிய பெருமானை புத்தூரில் சென்று கண்டு வணங்கி உய்ந்தேனே. யாவரும் அறிதற்கு அறியான் அன்றானை மூவரின் முதலாகிய மூர்த்தியை நாவில் நல்லுரையாகிய நாதனை தேவனை புத்தூர் சென்று கண்டு உய்ந்தேனே. யாவர்க்கும் அறிதற்கு அரியவனும் மும்மூர்த்திகளுக்கு முதல்வனும் நாவிற்கு நல்லுரையாகி அருளும் நாதனுமாகிய தலைவனை புத்தூரில் சென்று கண்டு வணங்கி உய்ந்தேனே. அன்பனை அடியாரிடர் நீக்கியை செம்பொன்னை திகழும் திருக்கச்சியே கம்பனை கடுவாய் கரைத்தென் புத்தூர் நண்பனை கண்டு நான் உய்ய பெற்றேனே. அன்பு வடிவானவரும் அடியார்களின் அல்லலை அகற்றுபவரும் செம்பொன் மேனியாக கச்சியம் கம்பத்தில் வீற்றிருப்பார். கடுவா என்னும் ஆற்றின் கரையில் கோயில் கொண்டு இருப்பவர். இப்பரமனை அடியேன் சென்று கண்டு வணங்கி உய்தேனே. மாதனை தைமா தேவனை மாறிலா கோதனத்தின் ஐந்தாடியை வெண்குடை காதனை கடுவாய் கரைத்தென் புத்தூர் நாதனை கண்டு நான் உய்யப் பெற்றேனே. பெரும் செல்வமான அருட்செல்வம் உடையானும் மகாதேவனும் ஆவின் மூலம் வரும் செல்வமான பஞ்சகவ்யத்தால் பூசிக்கப்படுபவனும் காதில் வெண்குடையுடையானும் கடுவா என்னும் ஆற்றின் கரையில் பொலிவோடு மிளிரும் புத்தூர் தலைவனை கண்டு மகிழ்ந்து வணங்கி உய்ந்தேனே.
குண்டு பட்டம் குற்றம் தவிர்த்து என்னை ஆட்கொண்டு நற்றிரம் காட்டிய கூத்தனை கண்டனை கடுவாய்க்கரை தென்புத்தூர் அண்டனை கண்டு அறிவினை அற்றேனே. அடியேன் சமணத்தில் இருந்தபோது அப்பெரும் குற்றத்தை நீக்கி ஆட்கொண்டு நல்லறம் திறம் காட்டிய கூத்தன் திருநீலகண்டன் கடுவாய் புத்தூர் மேவும் பரமனை கண்டு அருவினைகளை நீங்கி உய்தேனே. பந்தபாசம் அறுத்து என்னை ஆட்கொண்ட மைந்தனும் மணவாளனை மாமலர் கந்தநீர் கடுவாய்க்கரை தென்புத்தூர் எந்த ஈசனை கண்டு இனிது ஆயிற்றே. பாசமாகிய பெரும் கட்டினை அறுத்து என்னை ஆட்கொண்ட பெரும் தலைவர் மணவாள கோலம் கொண்டவர் நீண்டதும் பெரியதுமான நறுமண மலர்களின் மிகுந்த நீரை உடைய கடுவாய் கரையில் உள்ள தென்புத்தூரில் எழுந்தருளியுள்ள எந்தையாகிய ஈசனை கண்டதால் அடியேன் மனம் இனிமை கொண்டது. உம்பரானை உருத்திரமூர்த்தியை அம்பரானை அமலனை ஆதியை கம்பு நீர் கடுவாய் கரைத்தன் புத்தூர் எம்பிரானை கண்டு இன்பமது ஆயிற்று. சிவனார் விண்ணவரின் தலைவர் உருத்திரமூர்த்தியாயிருப்பவர் அம்பர் என்னும் தலத்தில் உறைபவர். மலமற்றவனை ஆதியானவனை சங்குகள் கொண்ட நீர்ப்பாயும் கடுவாய்க்கரை கண்ட புத்தூரில் எழுந்தருளி இருப்பவனும் ஆகிய எம்பிரானை கண்டதால் அடியவனுக்கு பேரின்பம் கிடைத்தது. மாசார் பாச மயக்கரு வித்தனோர் நேசமாகிய நித்த மணாளனை பூச நீர்க்கடுவாய்க்கரை தென்புத்தூர் ஈசனே என இன்பதாயிற்று. சிவபெருமான் குற்றம் நிறைந்த பாசமாகிய மயக்கத்தை நீக்கி என்னுள்ளே அன்பு என்னும் நித்திய மணவாளன் என பெயர் பூண்டு பூச நன்னாளில் ஆடுதற்குரிய கடுவாய்க்கரை தென்புத்தூரில் உள்ள ஈசனை கூற அடியவனுக்கு இன்பம் மிகுந்தது. இடுவார் இட்ட கவளம் கவர்ந்திரு கடுவாய் இட்டவர் கட்டுரை கொள்ளாதே கடுவாய் தென்கரை புத்தூர் அடிக்காட்படவே பெற்று நான் பாக்கியம் செய்தேனே. பிச்சை இடுவார் தந்த சோற்று உருண்டையினை பெற்று தம் கொடிய வாயில் போட்டுக்கொள்ளும் சமணர்களின் அறிவுரையை கொள்ளாமல் கடுவாய் தென்கரை புத்தூரில் உள்ள அடிகட்கு ஆளாக பெற்ற நான் பெரும் பாக்கியம் செய்தவன் ஆவேன். அரக்க நாற்றல் அழித்தவன் பாடல் கேட்டு இரக்கமாகி அருள்புரி ஈசனை திரைக்கொள் நீர் கடுவாய்க்கரை தென்புத்தூர் இருக்கும் நாதனை காணப்பெற்று உய்ந்தேனே. ராவணனின் ஆற்றலை அழித்த பிரான் பின்னர் அவனின் சாமகீத இசையை கேட்டு இரக்கம் கொண்டு அருள் புரிந்தார். அவர் அலைகளால் நீர்வளம் மிக்க கடுவாய் என்னும் ஆற்றின் கரையிலுள்ள புத்தூரில் உறையும் தலைவராவார். அப்பெருமானாரை யான் கண்டு சென்று வணங்கி உய்தேனே. திருச்சிற்றம்பலம்.